அக்ஷய திருதியை சித்திரை மாதத்தில் வர இந்த திருநாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னா, கிருஷ்ண பகவான் குசேலருக்கு செல்வங்களை வாரி வழங்கிய நாளாகவும், ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிறத பாடிய திருநாளாகவும், பகீரதன் தவம் செஞ்சு கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த திருநாளும் இதுதான். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சிவபெருமான் பிச்சாடனர் வேடத்தில் வரும்போது அவங்களுக்கு அன்னபூர்ணி தாயார் படியளந்த திருநாளும் இதுதான். நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து விஷ்ணு பகவான் மார்பில் வாசம் செய்ய இடம் கொடுத்த திருநாளும் இந்த நாள் தான். ஆனால் இந்த கலியுகத்தில் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டா நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது தவறு. அப்புறம் இந்த நாளில் என்ன தான் பண்ணணும் அப்படின்னா, தான தர்மம் செய்யணும். தான தர்மம் செய்ய சிறந்த நாள் அப்படின்னா அதுதான் அட்சய திருதியை. இந்த நாளில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உணவோ உடையோ கொடுத்து தானம் செய்யலாம். அப்படி நம்மளால் முடிஞ்ச உதவியை ஏழை எளிய மக்களுக்கு செய்தாலே கடவுளோட பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.